எனக்கு ஜடேஜா மேல பயங்கர வருத்தம் மச்சி. ஏன்னா அவன் பாவம் கை தானே கொடுக்க சொன்னான், கை கொடுத்துட்டு திருப்பி கார்டு எடுத்து விளையாட வேண்டியதானே, அதை தான் பண்ணிருக்கணும். அவன் என்னவோ அவன்கிட்ட பதில் சொல்லின்னு பேச்சுவார்த்தை நடத்திட்டு பண்ணது எல்லாமே பண்ணது பூராவுமே தப்பு. இதுல அதுக்கு ஒரு நியாயப்படுத்துதல் வேற. ஆனா எனக்கு ஒரே ஒரு இஷ்யூ மச்சி என்னன்னா, இது வந்து பல பேர் நம்ம சேனல்லேயே வந்து கீழே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் கூட நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன நீங்க எப்படி சொல்றீங்க, அவன் பண்ணது சரி தெரியுமா, அது தெரியுமா, எல்லாத்துக்குமே ஒரு சரி ஒரு தப்பு, ஒரு இப்படி ஒரு ஒப்பீனியன் அப்படி ஒரு ஒப்பீனியன் இருக்கும். ஒன்னே ஒண்ணுதான் பிளண்டா சொல்றேன் கேட்டுக்கோ, மாரல் ஹை கிரவுண்ட் எடுக்காதீங்கடா, ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்னு ஏமாத்தாதீங்கடா ஊரை, அப்படிலாம் பண்ணாதீங்கடா, தப்புடா. ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்னா என்ன? என்கிட்ட வந்து உடனே நீ இப்படி சொல்றதுனால முட்டு கொடுக்கன்னு சொல்றவங்க எல்லாம் சொல்லுவேன், நான் அப்படிதான் ரன் அவுட் அடிப்பேன் நான் ஸ்ட்ரைக்கர்ல, நீ என்ன வேணா நினைச்சுக்கோ, தப்பு சரியில்லாம், நீ வெளியே போற நான் அடிப்பேன், நான் முட்டுலாம் கொடுக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கிரிக்கெட் ரூல்ஸ்குள்ள என்ன இருக்கோ அந்த ரூல்ஸ்குள்ள எல்லா ஸ்மால் அட்வான்டேஜையும் எடுத்து ஜெயிக்க பார்ப்பேன். நான் வந்து ரோட்ல லேம்ப் போஸ்டர் ஸ்டம்பா வச்சு ஆஃப் சைட்ல ரன் வச்சு கல்ல வந்து கரண்ட் ரன் அவுட் அடிச்ச ஆள் நான். நான் மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு என்ன அங்கலமான வழியை கண்டுபிடிப்பேன். நான் ஏமாத்தல, உன்கிட்டேருந்து வந்து உன்னை நான் வெளியில தள்ளி விட்டு ரன் அவுட் அடிக்கல. நான் ரூல்குள்ள என்ன இருக்கோ அதை பண்றேன். அடுத்து வந்து ஒரு ஹை காம்பஸ் எடுப்பாங்க, இவங்களே பாம் வைப்பாங்களாம், இவங்களே அதை எடுப்பாங்களாங்கிற மாதிரி ஃபீல்டர் த்ரோ அடிப்பானா, ரன் அவுட்டுக்கு த்ரோ போச்சுன்னா பேட்ஸ்மேன் மேல பட்டா அப்படி கை தூக்கி no sir I will not run sir அப்படின்னு. நீ ஓடாத சார், இன்னொருத்த ஓடினா அதை தப்பு சொல்லாத சார், ஏன்னா உன்னை அவுட் ஆக பாக்குறான் சார். இது எல்லாத்துக்கும் இவனுங்களே ஒரு அதான் குண்டு வைப்பானுங்களாம், அப்புறம் இதை எடுப்பாங்களாம். அவன் ரூல் போடுவானா, அவன் ரூலை மீறி ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட் அப்படின்னு. டேய் கேட்கறவன் டேய் பார்த்து பண்ணுங்கடா, அதெல்லாம் பண்ணிட்டு அதை பத்தி பேசின உடனே ஓகே சிம்பிளா ஒண்ணு சொல்றேன், அதை பத்தி பேசினவன் இப்ப வந்து எவனாவது மாரல் ஹை காம்பஸ் எடுக்கிறான்னா அவனுக்காக சப்போர்ட் பண்றவன் நம்மள தப்பா பேசுறான், ஓகே அவன் அவனோட ஃபேன். என்ன பிடிக்காத நிறைய பேர் இருக்கீங்க, என்ன பேர் தப்பா பேசுறீங்க, அதுவும் நோ ப்ராப்ளம், இதை பத்திலாம் நான் கவலைப்படல. ஆனா உங்களுக்கு எல்லாம் தெரியாத ஒரு விஷயம் அண்ட் புரியாத ஒரு விஷயம் நான் சொல்றேன், இவங்கெல்லாம் மாரல் ஹை காம்பஸ் எடுக்கிறாங்கல்ல, இதெல்லாம் வந்து கன்சிஸ்டன்டா வருஷ காலமா செஞ்சுரிஸா எடுத்திருக்காங்க, எல்லாத்துலயுமே கேம்லயும் பண்றாங்க. நான் பார்த்திருக்கேன் கண் கூடால 20 வருஷமா எப்படி நம்ம ஒரு ஒரு டூர் இங்கிலாந்து ஆஸ்திரேலியால போகும்போது நம்மளை எப்படி வரவேற்காங்கிறத நான் இன்னைக்கு சொல்றேன். முன்னாடிய காலகட்டத்துல போகும்போது எல்லாம் கிடையாது, அதை ஏர்ன் பண்ணியிருக்கோம். விளையாடுற முறையிலையும் நடந்துக்கிற முறையிலையும் இந்தியன் டீம் ஏர்ன் பண்ணிருக்கு. உங்களுக்கு தெரியாது சொன்னா, ஒரு ஒரு டூரா போயிருக்கேன், அந்த காலத்துல இருந்து போயிருக்கேன் நானு. பழைய கட்ட நிஜமாவே சொல்றேன், அதுக்கு ஒரு ஹர்ட் இருக்கு. அவங்க எப்படி வேணுமோ அதை ஹேண்டில் பண்ணிட்டு அதுக்கு ஒரு லேபிள் குத்துவாங்க, அதுவும் நம்ம வாங்கிப்போம்.
100% ரைட்ண்ணா. 83 படத்தில் ஒரு டைலாக் ஒன்று வரும், நமக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு, ஆனால் நமக்கான ரெஸ்பெக்ட் இன்னும் கிடைக்கலன்னு. அதுதான் இப்போ பென் ஸ்டோக்ஸை எவ்வளோ பெரிய ஆளை நினச்சிட்டு இருந்தோம் நம்ம.
இந்தியன்ஸ்குள்ளாரியே பென் ஸ்டோக்ஸுக்கு சரியான ஃபேன்ஸ் அமைஞ்சாங்க இந்த சீரியஸ்லேயே. ஆனால் இப்போ அவர் பண்ண விஷயம் சத்தியமாக எந்த ஒரு ஃபேன்ஸுக்குமே பிடிக்காது. மூணாவது மேட்ச்சு ஃபைனல் இன்னிங்ஸு என்ன பண்ணார்? ஒரு எண்டை பிடிச்சி 10 ஓவர் ஸ்பெல் போட தெரிஞ்ச பென் ஸ்டோக்ஸ்னால ஃபோர்த்து மேட்ச்சில் ஃபைனல் பெனால்டிமேட் ஹவரில் லாஸ்ட் 15 ஓவர் போடணும் அப்படின்னு வரும்போது ஒரு எண்டை நான் பிடிச்சி போடுறேன், நீங்கள் செஞ்சுருக்காக போகிறீங்களா, முடிஞ்சால் என்னை தாண்டி நீங்கள் செஞ்சுரி அடிங்க பார்க்கலாம். ஒரு பக்கம் மட்டும் நான் பவுலர்ஸை ரொட்டேட் பண்ணுறேன், இன்னொரு பக்கம் நான் இறங்குறேன் களத்தில், முடிஞ்சால் என்னை தாண்டி நீங்கள் செஞ்சுரிக்கு போங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் சேலஞ்ச் பண்ணியிருந்தா அது சண்டைக்காரனுக்கு அழகு. இன்னுமே கூட பென் ஸ்டோக்ஸுக்கு ஃபேன்ஸ் எக்கச்சக்கமாக இருந்திருப்பாங்க. ஆனால் அவர் இந்த மாதிரி பண்ணது சத்தியமாக நல்லா இல்லை. ஒரு சண்டைக்காரனுக்கு அழகு இது இல்லைப்பா, நீ செஞ்சிருக்கணும் செய்கிய, ஆனால் உனக்கான வாய்ப்பை நீ கோட்டை விட்ட. Sorry Ben Stokes, bye bye.